ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஷாப்பிங் vlog தான் பார்க்க போகிறோம். இது ஒரு கடையில் வந்து அந்த என்ட்ரன்ஸ் பக்கத்துலேயே வச்சுருக்காங்க. பாருங்கள், மண் பானைகள் வந்து வச்சுருக்காங்க. ஒவ்வொரு மண் பாத்திரங்களும் வந்து என்னெல்லாம் மாடலில் இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு மண் பாண்டம் வந்து மூடியோட அது வந்து ரேட்டு பாருங்கள், ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பது. இது வந்து ரைஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இது பாருங்கள், ஃபிஷ் கறி அந்த மாதிரி எல்லாம் வைக்கிறதுக்கு ஏற்றதாக இருக்குது. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. அதோடைய ஒர்க்கும் நல்லா இருந்தது.
டிசைன் வந்து ரொம்ப நல்லா இருக்குது இதில்.
இது பாருங்கள், செட்டு ஒரு நாலு செட்டு அந்த மாதிரி சின்ன ஒரு இது. அப்புறம் இங்கே பாருங்கள், இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதில் வந்து இந்த மூடியில் வந்து ஹோல் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இது ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு ரேட்டில் இருக்குது. அடுத்தது இந்த மாதிரி நம்ம இந்தியாவில் வந்து பா கடையில் எல்லாம் பார்த்துருப்போம், மண் பாத்திரங்கள் வந்து செய்து வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி தான் இங்கேயும் வந்து ஒரு பெரிய ஒரு கடையில் வந்து இந்த மாதிரி நிறைய க்ளே ஐட்டம்ஸ் வந்து செய்து வச்சுருக்காங்க. பாருங்கள், இது வந்து ஒரு பவுல், அதுவும் க்ளேலேயே இந்த மண் இது க்ளேலேயே வந்து சூப்பராக செய்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் நான் முதல்ல வந்து ஃபிஷ் கறி வைக்கிறதுக்கு ஒரு இது சொன்னேன் இல்லையா, அதுதான் இது. பாருங்கள், அதோடைய வெயிட் பயங்கர வெயிட்டாக இருக்குது. இது ரைஸுக்கு உள்ள மண் பாத்திரமும் வந்து நல்லா பயங்கர வெயிட்டாக இருக்குது. ஆனால் நல்லா ஒர்க் ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க, சூப்பராக இருக்குது. இது பாருங்கள், மண்ணில் வந்து செய்த பாட்டில், வாட்டர் பாட்டில். ஆனால் இதுக்கு வந்து மூடி கிடையாது. ஆனால் சூப்பராக இருக்குது. இதில் வந்து தண்ணி ஊற்றி வச்சா நல்லா கூலாக இருக்கும். அதுக்கு ஒரு கப்பும் சூப்பராக செய்து வச்சுருக்காங்க. பாருங்கள், இந்த கப்பும் அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அடுத்தது இது வந்து ஒரு பெரிய சைஸ் பவுல் மாதிரி நல்லா பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. இந்த மாதிரி பவுல்ஸ் எல்லாம் நிறையவே இருந்தது. எல்லாமே ஒவ்வொரு ரேட்டு. இந்த மாதிரி சின்ன சின்ன பவுல்ஸ் எல்லாமே கூட்டு கறி இந்த மாதிரி எல்லாம் நம்ம சாப்பிடும்போது ஊற்றி வைக்கிறதுக்கு நல்லா இருக்கும். அந்த மாதிரி குட்டி குட்டி பவுல்ஸ் எல்லாமே இருந்தது. இனி நம்ம அடுத்த செக்ஷன் பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக அடுக்கி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். எவ்வளோ மாடல்ஸு டிசைன்ஸ் எல்லாமே இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு எந்த மாடல் பிடிச்சிருக்கோ அந்த மாடலை இதிலிருந்து எடுத்துக்கோங்க.
நிறைய கலர்ஃபுல்லாக வந்து இருக்குது. Blue colour, green colour, white colour, அப்புறம் grey colour, black colour, white design, அப்புறம் colourful multi colours, golden colour, இந்த மாதிரி வந்து பீங்கான் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து வெரைட்டி வெரைட்டியாக வந்து வச்சுருக்காங்க. கிளாஸ் ஐட்டம்ஸு, கிளாஸ்லேயே வந்து கலர்ஃபுல்லாக வந்து நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. அப்புறம் ட்ரே, ட்ரேயில் வந்து சிம்பிளாக ஒரு டிசைன் போட்டு ட்ரே ஐட்டம்ஸ் இருக்குது. நிறைய ட்ரே ஐட்டம்ஸ். இது ஒவ்வொன்றுமே வந்து ரொம்ப வெயிட், பயங்கர வெயிட்டாக இருந்தது. கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணலைன்னா அவ்வளோதான்.
நிறைய ஐட்டம்ஸ் வந்து நம்ம ஊரில் இருந்து தான் இங்கே வந்திருக்கோம். ஆனால் வந்து நம்ம ஊரை கம்பேர் பண்ணும்போது எப்பயுமே எக்ஸ்போர்ட் குவாலிட்டியில் ரேட் அதிகமாக இருக்கும்.
பாருங்கள், இது வந்து என்னென்னா இது ஒரு ட்ரே தான். ஆனால் பேம்பூவில் செய்த ட்ரே, அதாவது மூங்கிலில் வந்து செய்திருக்காங்க. இது எல்லாமே வந்து மூங்கில் மரத்தில் தான் செய்திருக்காங்க. இது வந்து எங்கேருந்து எக்ஸ்போர்ட் ஆகிருக்குன்னு உள்ளது வந்து நான் நோட் பண்ணலை.
இந்த மூங்கில் ட்ரே பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.